வணக்கம். நாலடியார் பாடல் எண் நூற்று எழுபத்து மூன்று. அடைந்தார் பிரிவும் அரும்பிணியும் கேடும் உடங்கு உடம்பு கொண்டார்க்கு உரலால் தொடங்கிப் பிறப்பு இன்னாது என்று உணரும் பேரறிவினாரை உரப்புணர்க அம்மா என் நெஞ்சு. இந்த பாடலின் திரண்ட கருத்து என்னவென்றால், பிறப்பின் தீமையை உணர்ந்த பெரியார் அப்பிறப்பு நீங்கும் வழிகளை உணர்ந்திருப்பார். ஆகலின் தம்மைச் சேர்ந்தார்க்கும் அவற்றை உணர்த்துவர். அதனால் அத்தகையோரைச் சேர்ந்தோர் துன்பத்துக்கு ஏதுவாகிய இந்த பிறப்பு நீங்கி முத்தி இன்பத்தை எய்துவர். ஆதலின் பிறப்பு இன்னா என்று உணரும் பேரறிவினாரை உரப்புணர்க அம்மா என் நெஞ்சு என்றார் இந்த பாடலின் ஆசிரியராகிய சமண முனிவர். சரி, இந்த பாடலின் பொருளை பார்ப்போம். இரண்டாவது அடியிலுள்ள தனிச்சொல்லிலிருந்து தொடங்கலாம். தொடங்கு இப்பிறப்பு இன்னாது என்று உணரும் பேரறிவினார். எது தொடங்கும் இப்பிறப்பு? எது தொடங்கும் என்றால் அதற்கு முதல் அடிக்கு செல்ல வேண்டும். அடைந்தார் பிரிவும் அரும்பிணியும் கேடும் உடங்கு உடம்பு கொண்டார்க்கு உரலால் அப்படின்னா அதெல்லாம் வந்து இந்த மனித பிறவி எடுக்கும் போதே இதெல்லாம் தொடங்குது. இதெல்லாம் தொடங்குது அடைந்தார் பிரிவு, தம்மோடு சுற்றத்தாராகவும் நண்பர்களாகவும் அடைந்தவர்களை நீங்குதலும், அதுதான் அடைந்தார் பிரிவும். அரும்பிணியும், அரும்பிணினா தீர்தற்கு அரிதாகிய நோய்களும் பிணிகளும், கேடும் இன்னும் பல கெடுதல்களும், உடங்கு உரலால், உடங்கு உரலால்னா ஒன்றாக, தனித்தனியாக வராது, அது ஒருங்கு ஒன்று சேர உரலால் சேர்தலால், யாருக்கு சேர்தலால்? உடம்பு கொண்டார்க்கு. உடம்பு கொண்டார்க்குன்னா உடம்பு அப்படின்னா அது உடற்றுவதால் உடம்பு, உடற்றுதல்னா துன்பம் தருதல். இந்த துன்பத்திற்கே பல வகையான நோய்களும் தொல்லைகளும் தருவதனால் இதற்கு உடம்பு என்று பெயர். அது ஒரு காரண பெயர், உடற்றுவதால் உடம்பு. அந்த உடம்பு கொண்டார்க்கு இதெல்லாம் வந்து மனித பிறவி எடுத்த உடனேயே சேரத் தொடங்கிவிடும். அதனால் பிறப்பு இன்னாது என்று உணரும் பேரறிவினார். பிறப்புனா இந்த மனித பிறப்பு கெட்டது அப்படின்னா நம்ம இன்பம் அனுபவிச்சுட்டு தானே இருக்கிறோம் அப்படின்னா இது ஒரு வாய்ப்பு. துன்பத்தை அனுபவித்து கொண்டே இருந்தாலும் கூட ஞானத்தை பெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு தான் இந்த பிறவி. திருப்பியும் மீண்டும் இன்னொரு பிறவி வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது என்பது அறநெறி. அதாவது இந்த கிடைத்தற்கரிய மனித பிறவியை எடுத்தவர்கள் முத்தி இன்பத்தை அடைவதற்கு முயல வேண்டும் என்பது அந்த பெரியோர்களின் கருத்து. இப்பிறப்பு இன்னாது என்று உணரும் பேரறிவினாரை, பெருமையுடைய அறிவினையுடைய நல்லோர்களை அம்மா என் நெஞ்சு உறப்புணர்க. அம்மா என் நெஞ்சு உறப்புணர்கன்னா உற அப்படின்னா மிகுதியாக, புணர்கன்னா சேர்வதாக. எப்பவுமே அந்த மாதிரி பெரியவர்களையே போய் சேர்ந்து அவங்களோட பேசி அவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டும். அம்மா என் நெஞ்சு, அம்மாங்கிறது வந்து ஒரு அசைச்சொல். என் நெஞ்சு அப்படின்னா என்னுடைய மனமானது, என்னோட அறிவானது, என்னோட புத்தியானது, இதெல்லாம் வந்து அந்த பெரியவர்களையே சேர்ந்திருக்க கடவதாக, சேர்ந்திருக்கட்டும் என்று முனிவர் தனக்குத்தானே சொல்கிறாரு. தனக்குத்தானே சொல்கிறது வந்து மற்ற எல்லோருக்கும் சொல்லியதாக சொல்லப்பட்டதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.